ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து எங்களோட குலதெய்வ கோயில்.
நம்ம சமையல் சமையல் வந்து போட்டு வைக்கலாம்ல, எடுத்து வைக்கலாம்.
சரி போ. சரி.
தம்பி பழம் கொண்டு போறியா? ஏய் என்ன
வேணாம்.
ஆமா, பழம் வச்சுப்பாரு.
பாருங்க, இதுதான் எங்களோட குலதெய்வ கோயில்.
அது நீங்க வச்சுக்கோ. ஒரு சின்ன வெத்தில ஒரு தே ஒரு தேங்காய்
நாகர்கோயில் வந்திருக்கிறோம்.
ஆமா, தேங்காய்
தேங்காய் இல்லை உங்களுக்கு என்ன? இதுல ஒரு மூணு பழம் வச்சுக்கோ.
அடுத்த ஒரு சீப்பாக கொடுப்போம்.
என்ன முடியல முடியல.
அதுதான்.
முதல்ல வெத்தலை திருநா வச்சு விடு. தேங்காய் தேங்காய் எல்லாம் இங்க பறங்கி விட்டா தேங்காய் விற்கிற விலைக்கு இங்க விற்கலாம. நானே ஒரு மூணு நாலு பேருக்கு
சரி வா.
இவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள்.
ஏழாயிரம் ரூபாய் இருக்கிற ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு
நாலாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்
பதிமூணு
கல்யாணம் கணக்கு
பதினஞ்சு ஒரு ஆயிரத்தி நூறு நாலாயிரம் எட்டாயிரத்தி ஐநூறு ஆச்சா? ஒரு ஆயிரத்தி
அப்புறம் சாமிக்கு பொங்கல் எல்லாம் வச்சுட்டு
இதை சேர்த்து.
அது உங்களுக்கு தெரியாது, நேரத்தை கொடுத்தா இருக்குது போறாங்க. அது எப்படி வரும்? நேற்று நான் கணக்கே சொல்லலை, இங்கெல்லாம் இருந்தாரு அவன் நேற்று.
அதுக்கு முன்னாடி அப்புறம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா, அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரம் கொடுத்தா இன்னைக்கு தான் கொடுத்தா நேத்தானே கொடுத்தியா?
ஆ, இன்னைக்கு தான் கொடுத்தேன். நேற்று கொடுத்தேன். நேற்று
அதான் அதான் எனக்கு நேரத்தில் இருக்கு.
அந்த ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து அட்வான்ஸா சேர்த்து மூவாயிரம் ரூபா
மூவாயிரம் ரூபாய்க்குள்ள இவன் எழுதி வச்சிருக்கேன். நான் சேர்த்துட்டேன் அப்படின்னா ரெண்டு
இதுதான் பிள்ளையார்.
எழுதி வச்சிருப்பான். எங்க அவன் கணக்கு இல்லம்மா, அப்ப கணக்கு பார்க்கணும்.
எழுதி அவனுக்கு தெரியாது, அங்கே தெரியும்.
ஆமா செந்தில்
செந்தில் ரெண்டாயிரம் ரூபாய்னா செந்தில் வந்து பூவுக்கு ரெண்டாயிரம் வாங்கிட்டு எண்ணூறு ரூபாய்க்கு வாங்கிடலாம். அதான் செந்தில் நீங்க எழுதி வைக்கணும்.
அது ஆயிரத்தி நூறு தானே?
நான் எனக்கு கணக்கு கழிக்கணும்ல.
ஆயிரத்தி நூறு அது அவர் எழுதி வச்சிருப்பா.
ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்.
அவர் எழுதி ஆயிரத்தி எவ்வளவு இருக்கு? எட்டாயிரத்தி ஐநூறு இருக்கா?
எட்டாயிரத்தி ஐநூறு.
தண்ணி அதில் ஒரு எட்டாயிரத்தி ஐநூறா? ஒன்பது பத்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுவா எடுப்போம். ரெண்டாயிரத்தி ஐநூறு. அது
எதுக்குல ரெண்டாயிரத்தி
ரெண்டாயிரத்தி ஐநூறு சமையல் அந்த வேலை கிடையாது. யாருக்கா வச்சுக்கிற வேலை இல்லை.
இது யாருக்கு இருக்கு?
அது ரெண்டாயிரம். இப்போ வந்து நம்ம குடுக்குற வந்து செட்டுக்காரருக்கும் சமையல்காரன் தான் வச்சு கொடுக்கணும், மண்டபத்துக்கு கொடுக்கணும்.
அது யாருக்கு பாரு? அது யாருக்கு இருக்கு? அது யாருக்கு இருக்கு?
அதில் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு எடுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
இதுல வந்து எட்டாயிரத்தி ஐநூறு இருக்கா?
ஆமாம், இல்லை, அதுக்கு இருக்கு, காயினுக்கு இருக்கு, காயின்
ஒன்பது பத்து பதினொன்று பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரம் எடுத்துடா.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு இருக்கு.
இன்னொரு ஆயிரம் ரூபாய். ரெண்டாயிரத்தி ஐநூறு இருக்குல்ல, இன்னொரு ஆயிரம் ரூபாய்.
பன்னெண்டு பன்னெண்டா
இப்போ ஒரு ஆயிரம் வாங்கியிருக்கோம், பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கணும். இதுல பன்னெண்டாயிரம் ரூபாய்
ரெண்டாயிரம்
இது வந்து பிள்ளையார். ஃபஸ்ட்டு பிள்ளையார் இருக்காங்க.
பன்னெண்டு
நோன்பு எல்லாம் முடிஞ்சுது.
கூட இருக்கு, ஐநூறுரூவா கூட இருக்கு.
அது இந்த டைம் பிஸியாக இருந்ததுனால என்னால் லைவ் போட முடியல.
எவ்வளோ இருக்குன்னு சொல்லுங்க, நான் என்ன
எல்லா சாமியெல்லாம் எல்லாம் பூவும்
பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இருக்குங்கப்பா. என்னங்க
இதான் நான் தான் கூட இருக்குங்க என்ன.
சதறி கிடக்குது.
எட்டாயிரம் ரூபா.
ஆ. இது பாருங்க, பக்கத்து வீட்டில் உள்ள பூச்செடி. இது வந்து பக்கத்து வீட்டில் உள்ள செம்பருத்தி செடி. நல்லா இருக்கு. இது வந்துட்டு நாகர்கோயில் மயிலாடி. இது பாருங்க, இது ஒரு பெரிய இது வந்து எங்க நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்திருக்கிறோம்.
மாமன் ரூபா தேங்காய் இருக்கு. இருபதாயிரம் ரூபா. வேற ஏதாவது ரூபா இருக்கா? இருபதாயிரம் ரூபா இருக்கா?
ஹாய் சொல்லுங்க அஜித் குமார்.
இந்த முந்நூறு
ஹாய்.
மண்டபத்துக்கு சமையல்காரருக்கு ரூபாய்
ஆமாங்க, ஊர் திருவிழா நாகர்கோயிலுக்கு வந்திருக்கோம். ஹாய்.
ஒம்பது
இது எங்கள் கோயில். நேற்றெல்லாம் பிஸியாக இருந்ததுனால சாமியெல்லாம் ஆடும்போது லைவ் போட முடியல. ஓ thank you.
ஐம்பத்தொன்னாயிரம்.
இந்த சாமியெல்லாம் அவங்களே நேற்றுக்கெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போவே லைவ் போடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஓ thank you. இது இன்னொரு சாமி.
ஆ
ஆயிரம் ரூபா.
ஒன்பது
இது இன்னொரு சாமி. இது வந்து தனியாக அந்த சாமி இருந்துச்சு. அது வந்து ஓ thank you.
இந்த இருபது ஐநூறு இருக்கு.
இந்த சாமியெல்லாம் ஒரு அண்ணாவே வந்து அழகாக செஞ்சு டெக்கரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஜம்முன்னு இருந்தது. வில்லெல்லாம் வச்சுருந்தாங்க. என்னடா இது பண்ணாங்க.
முப்பது ஒரு ஆயிரம் முப்பது நாலாயிரம் ஆச்சா?
இது எங்கள் சொந்தக்காரங்க வீடு.
நாலாயிரம் ஒரு எட்டாயிரம் ஆச்சு, பன்னெண்டாயிரம் ஆச்சா? என்னங்க ஒரு ரூபா மிஸ் ஆகாது.
தென்னை மரத்தெல்லாம் பாருங்க, நல்லா இருக்கு.
என்ன எப்படிங்க ஐநூறுரூவா கூட இருக்கிறது மரம் வர என்னாரு?
ஓ thank you.
அந்த பன்னெண்டாயிரம் ரூபா கணக்கு அப்படி வைக்கங்க.
அது சேர்த்து வச்சதான் பன்னெண்டாயிரம்.
கேட்கலைங்க, பன்னெண்டாயிரம் ரூபா கொடுக்கணும் அவனுக்கு.
நல்லா இருக்கு இந்த ஊர், நல்லா இருக்கு. நாங்கள்
சமையலுக்கு, இந்த சமையல்காரனுக்கு பன்னெண்டாயிரம் ரூபா நீங்க கொடுக்கும்போது நீ கொடு, அவர் ஆயிரம் ரூபா குறைச்சு கொடுப்பாரு.
இவ்வளோ நேரம் சாமியெல்லாம் டெக்கரேஷன் பாருங்கள், ஜம்முன்னு இருந்துச்சுங்க.
குறைக்க முடியாதா? அப்ப நீயே கொடுத்துரு.
பந்தல் லைட்ஸ் எல்லாமே
கூட கேட்டா பாரு.
அடுத்த
இது வந்து சமையலுக்குள்ள ரூபா மாதிரி உனக்கு செட்டுக்குள்ள ரூபா இருபதாயிரம் ரூபாயும் இதுக்குள்ள ரூபா இருபத்தொம்பதாயிரம் இருக்கு.
எல்லாம் கணக்கெல்லாம் வழக்கெல்லாம் செட்டில் பண்ணுறாங்க.
அதான் தனித்தனியா இருக்கு. இது இது செட்டுக்குள்ள ரூபாயா? இது மண்டபத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் இருக்கா? இருக்கா?
இல்லை, கம்மியாக இருக்கு. கொண்டு வந்து
கம்மியா இருக்கா? அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு முப்பது முப்பத்திரெண்டு முப்பத்தாறு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு முப்பத்தேழு முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது நாற்பது நாற்பத்தொன்று நாற்பத்தெண்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு நாற்பத்தேழு நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்பது ஐம்பது ஐம்பத்தொன்று
ஃபுல்லாகவே டெக்கரேஷன். பூவெல்லாம் ரொம்ப சிதறி சிதறி போட்டு இருக்கு.
ஏ ராம்,
ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு ஐம்பத்தேழு
ராமெல்லாம் அங்கே மைனி கூட.
எங்க இருக்கா?
ஊருக்கு.
அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு ஐநூறு ஏழாயிரம் ரூபா இருக்கா?
புரியுது.
இனி மூவாயிரம் ரூபா வரணும். அது சில்லறை அவருக்கு கொடுக்குது.
ம். சரி, நான் அப்போ இன்னும் ரெண்டாயிரம் வாங்கி ரெண்டாயிரம்.
அது சில்லறை இதில் மூவாயிரம் ரூபா இருக்கு. மூவாயிரம் அவன் ஏன் வரிதரம் போயிட்டான் முத்து
பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? நாளைக்கு வேறு ஒரு ஊருக்கு போய் லைவ் போடுறேன்.
ஆமா,
நான் லைவ் போடுறேன் பாருங்கள்.
என்ன மறந்துட்டு வரி வந்து சங்கத்துக்கு ஏன்னா மூவாயிரம் ரூபாய் வச்சா மண்டபம்
இப்போ தூத்துக்குடி.
மண்டபம் முடிஞ்சாங்க.
ம்.
சரி, நான் இதில் மண்டபம் எழுதி ஒரு மூவாயிரம் வச்சு கொடுக்கு.
ம்.
ம்.
என்ன
அதுல அந்த லைன் முந்நூறுரூவா இருக்கு.
இப்போ இது வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறுவா இருக்குண்ணா.
இதே மாதிரி
ஆ
அதுல பேலன்ஸ் ரெண்டாயிரத்தி எழுநூறுவா வச்சு மண்டபம்
நீங்களும் கோயில் கொடைக்கெல்லாம் வந்திருக்கீங்களா? இந்த மாதிரி ஊருக்கு சொல்லுங்கள், நல்லாயிருக்கும்.
ம் பத்தாயிரம் ரூபா.
மொத்தம்
ம் எல்லாம் தனித்தனியாக வச்சுக்க. இது எல்லாம் ஓகே தானே?
ம்.
சரி, இனி வேற யாரும் கொடுக்க வேண்டியது
சரி, யாருக்கு கொடுக்கணும்? மாமா, நீங்க எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கீங்க. அப்ப நீ எழுநூறுபா வைக்கணும்.
எழுநூறுவா வச்சுக்கோண்ணா.
ஆ.
ஹாய் சொல்லுங்க.
சில வேற யாருக்கா கொடுக்கணும் ரூபா ஞாபகப்படுத்தி பாருங்க.
மாமா மாமா கிட்ட பதினேழாயிரம் ரூபாய் இருக்கு. அதுல பதினேழாயிரம் ரூபாய்க்கு மட்டும் எனக்கு கணக்கு வரும்.
சரி, நீ இதை எல்லாம் முடிச்சிரு, கொடுத்து முடிச்சிரு. பூக்கு கொடுத்துரு, செட்டு கொடுத்துரு. இருபதாயிரம் செட்டு அவன் அட்வான்ஸ் எதுவுமே வாங்கல. இருபதாயிரம் செட்டு கொடுத்துரு. இருபத்தி மூணாயிரம் அட்வான்ஸ், இருபதாயிரம் ராஜா பேசுறேன்.
இது பிள்ளையார்.
இருபத்தி மூணாயிரம் ஆயிடும்
இருபத்தி மூணாயிரம்
நம்ம. இப்போ இருபதாயிரம் ரூபா ராஜா பேசிக்கிறாங்க. இருபத்தி மூணாயிரம் ரூபா ஆயிடும். அதுக்கப்புறம் பந்தலுக்கு கொடுத்தாச்சு. மண்டபத்துக்கு பத்தாயிரம் ரூபா இது பண்ணி சித்தப்பா கையில கொடுத்துரு, சித்தப்பா கொடுத்துருவாங்க.
அதுல எழுநூறு ஆச்சு, மாமா ரெண்டாயிரம்.
தண்ணீர் தண்ணி கொடுத்தாச்சு, பூசாரி கொடுத்தாச்சு, சாப்பாடு விளம்பரம் பையில கொடுத்தாச்சு, பூக்கு கொடு பூக்கு மட்டும் கொடுக்கணும்.
இதெல்லாம் சாமி போடுறது. ம்.
இருபத்தொம்பதாயிரம் நான் எழுதிருக்கேன் பேலன்ஸு.
ம்.
சரியா? இது கொடுங்க. முப்பத்தி நாலாயிரம் வில்லுப்பாட்டு கொடுத்தாச்சு, மேலத்துக்கு கொடுத்தாச்சு. இப்போ நம்ம கொடுக்க வேண்டிய அமௌண்ட் என்னன்னா ஒரு இருபத்தொம்போது, அதுக்கப்புறம் மண்டபத்துக்கு ஒரு பத்து, முப்பத்தொம்போது, சமையலுக்கு ஒரு பன்னெண்டு, நாற்பத்தோராயிரம் நம்ம கொடுக்க வேண்டியது.
பன்னெண்டாம் பந்தல் மட்டும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும்.
சரியா?
நம்ம கூட
இப்போ செட் அதான் சித்தப்பா ஒரு இருபத்தொம்போது, ஒரு நாற்பத்தொம்போது, இது ஒரு பன்னெண்டு, ஐம்பத்தோராயிரம்.
கணக்காக வத்தெல்லாம் முடிச்சுட்டு.
அது இருக்குமா? அதே எடுத்து வச்சு
இப்போ செட்டுக்கு எடுத்து வச்சாச்சு, பூக்கு எடுத்து வச்சாச்சு. இதுக்கு எதுக்கு நம்ம மண்டபத்துக்கு மட்டும் மண்டபத்துக்கு மட்டும் கொடுக்கறதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பேலன்ஸ் இருக்கு.
மண்டபத்துக்கு மட்டும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, அது ரெண்டாயிரம் ரூபா போ. அதான் இப்போ நான் ரெண்டாயிரம் போட்டுருக்கேன்.
பந்தலுக்குலாம் ரூபா கொடுத்தாச்சுல,
சரியாம்மா? எழுநூறு மட்டும்.
சமையலுக்குள்ள ரூபா தந்தாச்சு பதினஞ்சாயிரம். சரியா? மாதிரி இதை அவ்வளோத்தையும் அவன்கிட்ட இதை கொடுக்கணும்.
சரி, இப்போ இனி மாமா
வரி வரி எழுதி எழுதிருக்கா? சரி, கவிதா பொண்ணு ஏழாயிரம் ரூபாயா? ராமகிருஷ்ணன் ஏழு, ராஜா ஏழு, ராஜேஷ் ஏழு, நீ முருகன், நீ முருகன் எனக்கு முருகன்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த திருவிழா உங்களுக்கும் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். எப்படி இருக்கு?
ஏழாயிரம் ரூபா
இந்த மாதிரி கோயில் திருவிழாக்கெல்லாம் நீங்கள் வந்திருக்கீங்களா?
அது எம் முருகன் மகாலிங்கம்.
நீ வந்து இப்படிதான் எழுதி.
ரொம்ப கவி பத்து நிமிஷம் தரல பண்ணிட்டாங்கன்னா பண்ணிட்டாங்கன்னா பண்ணிட்டாங்க.
ம் ம்.
ஏன் தனியாக ஏழாயிரம் ரூபாய் கொடுத்து பத்தாயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லி
செந்தில் வந்து ஒரு ஏழாயிரம். இதில் என் ரமேஷ் தரணும், கிருஷ்ணன் தரணும், மூணாவது நாள் தரணும்.
பழைய ரூபா நீ பத்தாயிரம் ரூபா கேட்காங்க. லட்சம்.
ஆ,
இந்த இது இருபதாயிரம் ரூபாய் போட்டுடலாம் இப்போ.
யாரு?
இந்த முறுக்கு இது இருபது ஒரு முறுக்கு பாலக்காடு முருகம்மா வந்து ஒரு அறுநூறு.
இது இவரு ஏழாயிரம் ரூபா தந்தாரா?
ஆமா.
இவரு ஐயா ஏழாயிரம் தந்தாரா?
இது முந்நூறு போட்டியா? இதில் வீ முருகன் போட்டு ஏழாயிரம் ரூபாய்.
சரியா போச்சு, சரியா போச்சு.
வேற ஒன்று அவ்வளோ மிஷின் பண்ணி வந்து
இப்போ அவரு ரூபா தரா, எங்க ஐயா ரூபா தரா, ஏழாயிரம் தரா.
ஆ, ஏழாயிரம் ரூபாய் போட்டு.
சரி, அது அப்புறம் செந்தில் வந்தாச்சு, மணி வந்தாச்சு, முத்து தரணும்ல, முத்து தரல, முத்து தரல.
முத்து முத்து
சுப்பிரமணிய ஏழாயிரம் வந்தாச்சு, பைரவன் தரல ஏழாயிரம் வந்தாச்சு, நடராஜன் வந்து நீங்க தரணும் ஏழாயிரம். இவங்க.